எதிரணி வீரர்களை சீண்டுவது இந்திய பவுலர்களுக்கு உதவும் என்றால் அதை செய்ய நான் தயாராக இருக்கிறேன் என pujara தெரிவித்திருக்கிறார். இலங்கை சென்றுள்ள இந்திய அணி மூன்று டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்கிறது. இந்த தொடரை இந்திய அணி இரண்டு பூஜ்ஜியம் என கைப்பற்றியது. இரு அணிகள் மோதும் மூன்றாவது டெஸ்ட் போட்டி வருகின்ற பனிரெண்டாம் தேதி கண்டியில் துவங்குகிறது. இதில் அசத்தி வரும் இந்திய Cricket வீரர் pujara எதிரணி வீரர்களை சீண்டுவது இந்திய பவுலர்களுக்கு கை கொடுக்கும் என்றால் அதை செய்யவும் ரெடியாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து pujara பேசும்போது, ஃபிஃபா கால்பந்து தொடர் பார்வையாளராக இருந்தபோது மிகவும் கூச்சலிட்டிருக்கிறேன். தற்போது அதேபோல ஃபீல்டிங் செய்யும்போது பவுலர்களை உற்சாகப்படுத்த அதை செய்ய துவங்கியிருக்கிறேன். ஆனால் நான் அதில் இன்னும் கத்துக்குட்டியாகத்தான் இருக்கிறேன். இந்திய பவுலர்களுக்கு இது கை கொடுக்கும் என்றால் அதையும் நான் செய்ய ரெடி என கூறியிருக்கிறார். தமிழ்நாடு பிரீமியர் லீக் Cricket போட்டியின் நேற்றைய லீக் போட்டியில் மதுரை சூப்பர் ஜெயின்ட்ஸ் மற்றும் வி பி திருவள்ளூர் வீரன்ஸ் அணிகள் மோதின. மழை காரணமாக போட்டி தாமதமாக தொடங்கியது. ஓவர்களும் பதினான்கு ஓவர்களாக குறைக்கப்பட்டது. டாஸ் வென்று முதலில் விளையாடிய மதுரை அணி நிர்ணயிக்கப்பட்ட பதினான்கு ஓவர்களில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்றி நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தது. அந்த அணியில் அருண் கார்த்திக் அறுபத்தி எட்டு ரன்களும் மணி பாரத் அறுபத்தி ஏழு ரன்களும் குவித்தனர். பின்னர் நூற்றி நாற்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் திருவள்ளூர் அணி விளையாடியது. அந்த அணி பதிமூன்று புள்ளி மூன்று ஓவர்களில் நூற்றி நாற்பத்தி ஏழு ரன்களை எடுத்து வெற்றி பெற்றது. மதுரை சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி தன்னுடைய ஐந்தாவது தொடர் தோல்வியை தழுவியது. திருவள்ளூர் அணிக்கு இது மூன்றாவது வெற்றியாகும். கேப்டன் அப்ரஜித் அபாரமாக விளையாடி முப்பத்தி ஐந்து பந்துகளில் எழுபத்தி இரண்டு ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். ஹரி நிஷாந்த் முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். மதுரை அணியில் கார்த்திகேயன் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.